பொன்வில்சன் சார், நிதியை குறைக்கிறதா சொல்கிற பிஜேபி மேலே தப்பா, இல்லை கேட்டு இதை பற்றி போராடாமல் இருக்கிற DMK மேலே தப்பா?
இல்லை, இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து பிஜேபியை நம்பி ஓட்டு போடல.
ம்
பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது தொகுதிகளுக்கும் அதிமுகவை கூட நம்பாமல் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
பிஜேபி எதிர்ப்பாக தான் வச்சு பண்ணியிருக்காங்க. ம்
என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து எதிர வாங்கிடுவோம், மத்தியில் வந்து நாங்கள் கேட்டு வாங்கிடுவோம், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, தைரியம் இருக்குது, நாங்கள் அடிமை ஆட்சி கிடையாது அப்படின்னாங்க.
ம்
இப்போ இந்த ஒரு திட்டம் இல்லை, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு நிதியை குறைச்சிருக்குது. இவங்க தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தாங்க நூறு நாளை நூற்றி ஐம்பது நாளாக ஆக்குவோம், அதையும் மாற்றலை, அந்த நிதியும் கூட வாங்கி கொடுக்க
உயர்த்துவோம்.
இல்லை, அமௌண்ட்டு நூறு நூறு ரூபாய் அதிகமாக்குறேன்னாங்களே.
முடியல. ஆமாம். அடுத்து என்னென்னா, எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு மத்திய அரசு இப்போ அதை வந்து நிறுத்தியாச்சு. இப்போ அதை வாங்கி கொடுக்குற தெம்பும் திராணியும் கூட தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு, சமூக நீதி காக்கிற அரசாங்கத்திற்கு அது இல்லை. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரயில்வே திட்டங்கள், ரயில்வே திட்டங்களில் பியூஷ் கோயல் அவர்கள் ரயில்வே துறை அமைச்சர் இங்கே வந்திருக்கும் போது அவரே சொல்கிறாரு, தூத்துக்குடி மதுரை அருப்புக்கோட்டை வழியாக போகிற ட்ரெயின் வந்து அந்த திட்டத்தை நாங்கள் வந்து ரத்து பண்ணிட்டோம், ஏன்னா தமிழ்நாடு அரசு வேண்டான்னு சொல்லிடுச்சுன்ட்டார். அதற்கப்புறம் பெரிய எதிர்ப்பு கிளம்பினோடனே, இல்லை இல்லை நான் வந்து ஊட்டி திட்டத்தை பற்றி கேட்டாங்கன்னு நினச்சிட்டு நான் தப்பாக சொல்லிட்டேன், இதுக்கு இருக்குதுன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதுக்கு எவ்வளோன்னா ஆயிரம் ரூபாய் கடந்த பட்ஜெட்டில் ஒதுக்குனாங்க. எப்படி நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திற்கு அகல ரயில் பாதையில் தூத்துக்குடியிலேருந்து மதுரைக்கு அருப்புக்கோட்டை வழியாக போகிறதுக்கு வெறும் திட்ட மதிப்பீடுக்கு சும்மா ஒரு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி வச்சாங்க பாருங்கள், அதோடு அப்படியே நிற்கிது.
ம் ம்
இப்போ இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு முயற்சி எடுக்கலை. அடுத்தது பார்த்திங்கன்னா கல்வி நிதி உதவி. இப்போ என்ன செய்தாங்க, சமக்ர சிக்ஷா திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் துவக்கப்பட்டது. அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் துவக்கப்பட்டது. இப்போ பிஎம் ஸ்ரீ பள்ளி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துவக்கப்பட்டது. அப்போ அந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் இருக்கிற நிதியில் வந்து நமக்கு கொடுக்க வேண்டிய பங்கு மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு கோடி அலாட் பண்ணுது நம்மளுக்கு. அதில் அறுபது சதவீதம் மத்திய அரசு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, நம்ம ஆயிரத்தி நானூ நானூற்றி முப்பத்தி நாலு கோடி. இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை கேட்டு பெற்றிருக்க வேண்டிய இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, கடந்த பிப்ரவரியில் வந்து மத்தியில் இருக்கிற எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் செயலாளர் செக்ரட்டரி சஞ்சய் குமார் ஒரு கடிதம் எழுதுறாரு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாடு அரசுக்கு.
ம்
என்ன எழுதுறாரு, பிஎம் ஸ்ரீ பள்ளிகளில் நீங்கள் சேர்றது எப்போ சேர போகிறீங்க அப்படின்னு எழுதினாரு. இதற்கு தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் நம்ம சிவதாஸ் மீனா பதில் கடிதம் எழுதுறாரு மத்திய அரசு. என்ன எழுதுறாரு, நாங்கள் கண்டிப்பாக இந்த திட்டத்தில் நாங்கள் சேர்ந்துருவோம், அது ரொம்ப நாங்கள் கீனாக இருக்கிறோம், ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம் சேர்றதுக்கு, ஒரு குழு அமைச்சிருக்கோம், அந்த குழு கொஞ்சம் பரிந்துரை பண்ணோம், பரிந்துரை பண்ணோடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தொடங்குறதுக்குள்ளே இந்த கேலண்டர் இயற்குள்ளே நிச்சயமாக நாங்கள் சேர்ந்துருவோம், அதனால் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் வாங்கிட்டாங்க. அப்போ இவங்க சொன்னது என்னது, பிஎம் ஸ்ரீ பள்ளியில் நம்மளுக்கு தேவையே இல்லாத பள்ளியில் நாங்கள் ஏன் சேர்றதுக்கு முடிவு எடுத்துருக்குறோன்னு ஏன் சொல்கிறீங்க?
ம்
அதுக்கு எதுக்கு குழு? நீங்கள் தான் வேண்டான்ற ஒரு திட்டத்துக்கு எதுக்கு குழு உங்களுக்கு? நீங்கள் தான் திருமணமே செய்ய மாட்டேன்றீங்க, அப்புறம் எதுக்கு பெண் பார்க்கும் படலம்? இதே மாதிரி தான் ஹைட்ரோ ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கும் புரிந்துணர்வுக்கு கையெழுத்து போட்டாங்க. அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் அதுக்கும் அதே மாதிரி தான் என்ன செய்தாங்க, ஏலம் விடுற உரிமை எங்களுக்கு கொடுங்கன்னாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கும் இவங்க முன்கூட்டியே ஒரு கையெழுத்தை போட்டோ இல்லைன்னா ஒரு ஒப்பந்தத்துக்கு அக்ரிமெண்ட் சொல்லிட்டோ அதுக்கப்புறம் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தோடனே அது எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போவும்
கடந்த ஆட்சியில் கடந்த முறை ஆட்சிக்கு வந்தபோது மீத்தேன் ஈத்தேனுக்கு தெரியாமல் கையெழுத்து போட்டோம்.
அதுதான் ஹைட்ரோ கார்பன் திட்டம்.
ம்
ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு வந்து இங்கே நம்ம விமான நிலையத்திலே டிஆர் பாலு பேசுகிறாரு, நாம் பெருமையாக நம்ம பண்ணோம் இந்த விஷயத்தை, இது வந்து திமுகவுடைய கிரெடிட் மட்டும் கிடையாது, மக்களாகிய உங்களுடைய கிரெடிட்டு அப்படின்னு சொன்னார். அந்த மீத்தேன் ஈத்தேன் திட்டம் தான் ஹைட்ரோ கார்பன் திட்டம். அது நெடுவாசல்ல. அதற்கு எதிர்ப்பு பெரிய அளவில் வந்த பிறகு இல்லை இல்லை நாங்கள் சும்மா வெறும் ஆறாயிரத்துக்கு தான் கையெழுத்து போட்டோம் அப்படின்னு.
ஆய்வுக்கு ம்
இதே மாதிரி தான் இந்த தடவை என்னன்னா அதே மாதிரி தான் இப்போது நாற்பத்தோரு சதவீதம்ன்றது ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து டுவெல்த்து ஃபைனான்ஸ் கமிஷன் அரசியல் சாசனத்தில் இரநூத்தி ஐம்பதாவது விதியின்படி ஜனாதிபதி வந்து ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் ஆரம்பித்து டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி வந்து பகிர்ந்து அளிக்கிறோம் மாநிலத்திற்கு வர வரியன்னு கொடுத்துட்டாங்க.
பகிர்வு
இப்போ நீங்கள் என்ன செய்தீங்கன்னா இந்த நிதிக்குழு இப்போ பதினாறாவது நிதிக்குழு ஆரம்பிக்கும் போது பதினைந்தாவது நிதிக்குழுவிலே நீங்கள் கேள்வி கேட்டிருக்கணும். கேள்வி கேட்டிருக்கணும்னா பெற வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. வெறும் இங்கே பேசி என்ன பிரயோஜனம் கிடையாது. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்னன்னா ப பதிமூணாவது நிதிக்குழு வரைக்கும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பை தான் வச்சுருந்தாங்க. எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மா மக்கள் தொகை கட்டுப்படுத்தும் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அப்போ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இங்கெல்லாம் என்ன செய்தாங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர் முதல் திட்டம். அடுத்தது நாம் இருவர் நமக்கு ஒருவர் போதும். அடுத்தது நாமே இருவர் குழந்தைகள் நமக்கு எதற்கு குழந்தைகள். இப்படி தென் மாநிலங்களெல்லாம் அதை கடைபிடித்து மக்கள் தொகையை குறைச்சாங்க. வட மாநிலங்களை குறைக்காம அதிகமாயிருச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று கணக்கோ ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கோ எடுக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கணக்கு பிரகாரம் தான் பகிர்ந்தளிக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் மறுவரையை கூட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இந்திரா காந்தி தள்ளி வச்சாங்க. அதற்கு பிறகு வாஜ்பாயும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தள்ளி வச்சார். மறுவரையை பண்ணால் தொ தொகுதிகள் அதிகமாகிடும், தொகுதி வந்து இவங்களுக்கு குறைஞ்சிரும், தென் மாநிலங்களுக்கு தள்ளி வச்சாங்க. நீங்கள் என்ன செய்றீங்க, நிதி கமிஷன் பரிந்துரை பண்ணும்போது நீங்கள் அந்த கணக்கு என்ன எழுதுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பிரகாரம் எடுக்கிறீங்க. அப்போ அதுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிக்குமா இல்லையா? இவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. அதே மாதிரி தான் இப்போ என்ன செய்கிறாங்க, நாற்பத்தி ரெண்டு இருந்துச்சு ஃபோர்டீன்த்து பே கமிஷனில் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் கொடுத்தாங்க.
இப்போ ஃபிஃப்டீன்த் பே கமிஷன் என்ன செய்தாங்கன்னா, என் கே சிங் தலைமையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு சதவீதம் வந்து ஜம்மு காஷ்மீர் கொடுத்துடலாம், த்ரீ செவன்ட்டி எடுத்தாச்சுனாங்க. ரைட், நியாயம்தான். நாற்பத்தோரு சதவீதம் கொடுக்கணுமா இல்லையா? இப்போ எதற்காக நாற்பத்தி ஒரு சதவீதத்தை நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயாலாம் எதிர்கட்சி தலைவரெல்லாம் ஐம்பது சதவீதமாக உயர்த்தணும்னு கேட்கும்போது இப்போ நாற்பத்தி ஒன்று நாற்பதாக குறைக்கிறதுக்கு ஒரு பரிந்துரையை நீங்கள் இப்போ நம்ம அரவிந்த் பனகரியா தலைமையில் இருக்கிற குழுவுக்கு அமைச்சரவை கொடுக்க போகிறதா ஒரு பேச்சு. ஒரு
இல்லை, எப்போதுமே உயர்த்திக்கிட்டே தானே போகணும். ஏன் அதை குறைக்கிறதுக்கு எப்படி எப்படி இது ஒத்துக்கிறாங்க? இது எப்படி ஒரு திட்டம் தீட்டுறாங்க?
இப்போ இப்போ பன்னெண்டாவது நிதிக்குழு ரெண்டாயிரத்தி ஐந்தில் முப்பது புள்ளி ஐந்து சதவீதம் மாநிலங்களுக்கு. அடுத்தது பதிமூணாவது நிதிக்குழு முப்பத்தி ரெண்டு ஆக்குனாங்க அதை. அதே மாதிரி பதினாலாவது நிதிக்குழு நாற்பத்தி ரெண்டு ஆக்குனாங்க. பதினைந்தாவது நிதிக்குழு அதே நாற்பத்தி ரெண்டில் வச்சு தான் ஜம்மு காஷ்மீர் கொண்டு கொடுத்தாங்க. இப்போ எதுக்கு ஒரு சதவீதம் குறைக்க பார்க்குறாங்க? அப்போ என்னன்னா, மாநிலத்தின் உரிமைகளை, மாநிலத்திற்கு கிடைக்கக்கூடிய வருவாயை எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கட்டுப்படுத்தணும். ஏன்னா மத்திய அரசின் வருவாயில இப்போ செஸ் வரி இருக்குது, சர்வீஸ் டேக்ஸ்னு மறைமுகமாக வாங்குறாங்க, இதெல்லாம் டைரக்ட் டேக்ஸ். இது இல்லாமல் இப்போ சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டினா ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரலுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் பிரியுது. பட் ஐஜிஎஸ்டின்னு ஒரு இருக்குது, இன்டகிரேட்டட் குட்ஸ் சர்வீஸ் ஸ்டேட் டேக்ஸ்னு, மாநிலம் விட்டு மாநிலம். அதில் வந்து பாதி வந்து மத்திய அரசுக்கு போன பிறகு மீதி பாதியில் தான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுது அந்த ஸ்டேட்டுக்கே. அப்போது ஐஜிஎஸ்டிலையும் இவங்களுக்கு இருக்குது, யூனியன் டெரிட்டரிக்கு தனியாக வருது, அது டைரெக்டாக கொடுக்குறாங்க. இப்படி மறைமுகமாக வரக்கூடிய வரிகள் எல்லாமே மத்திய அரசுக்கிட்ட அதிகமாக வந்து குவியுது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஐம்பது சதவீதம் அவங்களுக்கு போகுது இல்லை, அதில் நாற்பத்தோரு சதவீதம் எல்லா மாநிலத்திற்கும் கொடுக்குறோன்னாங்களே, சரிசமமாக கொடுக்குறாங்களா? இல்லை யார் எவ்வளோ அதிகமாக கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி கொடுக்கலாம்? இல்லை, கொடுக்கறது இல்லை. இப்போ நம்ம வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி நாலு கோடி மக்கள் தொகை. உத்தரப்பிரதேசம் என்ன செய்யுதுன்னா, ஒரு ரூபாய் கொடுத்தால் ரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி மூணு பைசா அவங்களுக்கு கொடுக்குறாங்க, மூணு ரூபாய் கொடுக்குறாங்க கிட்டத்தட்ட. இப்போ நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தா வெறும் இருபத்தொம்போது பைசா தான் நம்மளுக்கு ரிட்டர்ன் வருது. சரி, தவறு கிடையாது, நம்ம இல்லைன்னு சொல்ல, நம்ம ஒரே மா நாடு, ஒரே தேசம், நம்ம சகோதரர்கள் தான். அவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், வளர்ச்சி அடைந்து கொடுக்கணும். எவ்வளவு காலத்திற்கு கொடுத்துருப்பீங்க? அப்போ அதுக்கு ஒரு கால நிர்ணயம் வேண்டாமா?
இல்லை, பீகாருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரூபா கிட்ட கொடுக்குறாங்களே.
பீகாருக்கு அதே மாதிரி தான், பீகாருக்கு அதே மாதிரி தான் கொடுக்குறாங்க, மத்திய பிரதேசத்துக்கு அதே மாதிரி தான் கொடுக்குறாங்க.
ம் இல்லை, நமக்கு இருபத்தொம்போது பைசா, நமக்கு இருபத்தொம்போது பைசா, பீகாருக்கு ஏழு ரூபா.
ஆமாம், ஏழு ரூபா கொடுக்குறாங்க.
அப்போ எப்படின்னா பாஜக ஆளுங்கிற மாநிலங்கள் இல்லை அவங்களுக்கு அவங்க ஆட்சியில் பங்கு வகிக்கிற மாநிலங்களுக்கு மட்டும்தான் நிதி கொடுக்கப்படுதா?
இல்லை, இது இந்த இந்த சிஸ்டத்தை எப்படின்னா காங்கிரஸும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. கடந்த காலங்களில் காங்கிரஸும் வந்து அங்கே வந்து ஓரளவுக்கு பண்ணாங்க. இப்போ இவங்க வந்து ரொம்ப அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, இப்போ அவங்க எவ்வளோ காலம் வளர்ச்சி அடையுது, நம்ம எவ்வளோ காலம் உழைச்சி அவங்களுக்கே கொடுக்க முடியும்? அப்போ அது ஒரு கால நிர்ணயம் வேணும். இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுத்துட்டீங்க, அங்கே இருக்கிற காடுகள் பரப்பளவு இதெல்லாம் கணக்கில் எடுக்கிறீங்க, பொருளாதார வளர்ச்சியை கணக்கில் எடுக்கிறீங்க, சுகாதார வளர்ச்சியை கணக்கில் எடுக்கிறீங்க, இயற்கை சுற்றுச்சூழலில் கணக்கில் எடு, எல்லாமே கணக்கில் எடுத்து அவங்களுக்கு அதிகமாக கொடுக்குறீங்க. ஆனால் எவ்வளவு காலத்திற்கு அதிகமாக கொடுக்க முடியும்? அவங்க ஏன் வள இப்போது இந்தியாவில் வருமானம் கொடுக்குற மாநிலங்களில் மகாராஷ்டிரா, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்நாடகா இருக்குது, கர்நாடகாவுக்கு அடுத்தது குஜராத் இருக்குது, குஜராத் அடுத்தது நாலாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள், இவ்வளவுத்துலையும் நாலாவது இடத்துல அதிக வருமானம் கொடுக்கக்கூடிய இந்த தேசத்திற்கு தமிழ்நாடு இருக்கிறது. நம்ம சகோதரங்களுக்கு கொடுக்கலாம் இல்லைன்னு சொல்ல எவ்வளவு காலம் கொடுக்கணும்?
அப்போ தமிழ்நாட்டை அப்போ தமிழ்நாட்டை பிஜேபி வஞ்சிக்குதா, இல்லை இதுக்கு தான் பின்னாடி அரசியல் காரணங்களுக்காக தான் வஞ்சிக்கப்படுதான்னு கேட்குறேன்.
அப்போ அவங்க வளர்ச்சி அடையணுமா இல்லையா? மொத்தமாகவே தென் மாநிலங்களுக்கு ஒரு வஞ்சனையை இருக்குதான் நம்ம பார்க்குறோம்.
ம்
தென் மாநிலங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து ஓரளவுக்கு புறக்கணிக்க தான் பார்க்குறாங்க. அது பிஜேபின்னு எல்லாமே. ஆனால் பிஜேபி ரொம்ப அதிகமாக பண்ணுது.
இல்லை இல்லை பிஜேபியும் காங்கிரஸும் இங்கே வளர முடியாத மாநிலங்களில் குறைக்கப்படுதா?
இது அதுதான் என்னன்னா இப்போ ஆ அதை தான் செய்ய வராங்க.
ஆ
இப்போ என்னன்னா அடுத்து மறு வரையறை பண்ணாங்கன்னாலும் இதுதான் வரும்.
ம்
இப்போ நம்ம இருக்கிற பிரதிநிதித்துவம் தொகுதிகள் வந்து இன்னும் குறைஞ்சதுன்னா அவங்களுக்கு என்னன்னா தென் மாநிலங்களில் நம்ம ஓட்டே வாங்க தேவையில்லை, அப்போது நம்ம ஆட்சி செய்ய முடியும், அந்த எண்ணம் வந்துடும்.
ம் ம்
அப்போ இயற்கையாக என்ன வரும்? இப்போ பட்ஜெட்லேயே எடுத்துக்கோங்க நம்ம அருண், பட்ஜெட்டில் என்ன சொன்னாங்க? போன பட்ஜெட்டில் இயற்கையாக பீகார் பேர் வந்துச்சா? ஆந்திரா பேர் வந்துச்சா? மற்ற பேர்கள் வரல. நீங்கள் மற்ற மாநிலங்களுக்கும் ஏதாவது செய்ய போகிறீங்க, செய்யாமல் இருக்க போகிறதில்ல எல்லாத்துக்கும். ஆனால் அந்த ரெண்டு மாநிலங்கள் பேரை சொல்லி அதிகமாக எதுக்கு செய்தீங்க? அவங்க ஆதரவு தேவைன்றதால. இந்த முறை நீங்கள் பட்ஜெட்டை போடும்போதும் பீகார் பேர் வந்துச்சு. காரணம் என்ன? அவங்களுக்கு அதிகமாக. அப்போது எங்கே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குதோ அந்த மாநிலங்களுக்கு அதிகமாக செய்யணுன்ற அக்கறை மத்திய அரசுக்கு ஏற்படுமா இல்லையா? அப்போ நீங்கள் தென் மாநிலங்களை புறக்கணிக்கிறீங்களா? அதுலையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் சுத்தமாக ஒன்றும் இல்லைன்னு போது தமிழ்நாட்டை சுத்தமாக புறக்கணிக்க பார்க்குறீங்க அப்படின்ற எண்ணம் வரதான் செய்யும்.
இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் அறுபதாயிரம் கோடி பீகாருக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க.
மும்மொழி கொள்கையாக இருந்தாலும் எல்லாமே பீகாருக்கு ஒதுக்கிருக்கிறாங்களே இந்த. அதே மாதிரி வெள்ள நிவாரணம் எடுத்துக்கோங்க. இப்போது தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா சென்னையிலேருந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு எல்லாமே ஒவ்வொரு வருடமும் நம்ம பாதிக்கப்படுவோம். வட மாநில மாவட்டங்கள் பாதிக்கப்படும். அதை பார்த்துருக்கோம். ஒவ்வொரு தடவை நிவாரணம் கேட்போம். ஐயாயிரம் கேட்டால் ஐநூறு கொடுப்பாங்க, பத்தாயிரம் கேட்டால் ஐநூறு கொடுப்பாங்க. இப்படி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா காலத்துலேயும் அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், அந்த அந்த பக்கம் ஃபுல்லாக தேனி எல்லாமே அப்படியே சுடுகாடு ஆகிற அளவுக்கு ஊரே பாதிக்கப்பட்டுச்சு. நம்ம பார்த்தோம் வெள்ளக்காடாய். ரெண்டு முறை மத்திய அரசின் குழு வந்துச்சு. என்ன நிவாரணம் கொடுத்தாங்க?
நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். பொன்வில்சன் சார், உங்கள் நிறைவு கருத்து சார்.
இல்லை, இப்போ நம்ம தம்பி சொன்னார் சமக்ர சிக்ஷா திட்டத்தில் நிதி கொடுக்கலன்றது. சமக்ர சிக்ஷா திட்டத்தில் வந்து தேசிய கல்விக் கொள்கைன்றது ஒரு அம்சம்தான். அதில் அவங்க நிதி அது அலாட் பண்ணும்போது அவங்க கொடுத்தது நிலைய நிலையான கல்வி வளர்ச்சி, அதுதான் standard developmental growth of education. இது ஒன்று. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் உருவான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை எல்லா மாநிலங்களும் அமுல்படுத்த வேண்டும், அதற்காகவும் இந்த நிதி, ப்ளஸ் தேசிய கல்விக் கொள்கைக்காகவும் இந்த நிதி. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் நூறு சதவீத இடைநிலை கல்வியை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும், அதற்காகவும் இந்த நிதி. அது இல்லாமல் பழங்குடியின மக்கள் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் அவங்களுக்கு தொழிற்கல்வியும் தொழிற்பயிற்சியும் கல்வியும் கொடுக்கப்பட வேண்டும். இது எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் அந்த நிதி. இதில் வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் வந்து என்இபி தேசிய கல்விக் கொள்கையில் அது ஒரு அம்சம்தான். இதை நான் எடுக்க மாட்டேன்றதுக்காக மற்ற எல்லாத்தையும், அதாவது பள்ளிகள் கட்டமைப்பை மேம்படுத்தணும், உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்படுத்தணும், இதற்கெல்லாம் அந்த நிதி மத்திய அரசு நிதி. இதில் ஒரு அம்சம் வந்து என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நீங்கள் கடைபிடிக்கணுன்றது. அப்போ அது இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், பேச்சுவார்த்தை நடத்தி மற்ற ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணணும், டைம் கொடுக்கணும். பொதுப்பட்டியலில் தான் இருக்குது கல்வின்றது, பொதுப்பட்டியல் இருக்குது, மாநில பட்டியல் பொதுப்பட்டியலுக்கு போயிடுச்சு.
பொதுப்பட்டி
ஆனால் திமுக அரசாங்கம் பதினெட்டு வருஷம் மைனாரிட்டி காங்கிரஸ் அரசாங்கத்துக்கிட்டலாம் கூட்டணியில் இருந்தாங்க. அப்போல்லாம் என்ன செய்தாங்கன்னா, எங்களுக்கு தேவையான கவர்னரை கொடுங்கன்னு பன்வாரிலால் புரோஹித்தை கேட்டு வாங்கிக்கிறாங்க. எங்களுக்கு தொலைத்தொடர்பு கொடுங்க, கப்பல் போக்குவரத்து துறை கொடுங்க, ஏன்னா சேது திட்டத்தை நாங்கள் கொண்டு வரணும், இப்படி எல்லாத்தையும் நல்ல நல்ல சுரங்கமாக இருக்கிற திட்டமாக பார்த்து வாங்கிக்கிறாங்க துறை. ஆனால் இந்த கல்வியை வந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரல. இப்போ இதனால என்ன ஆகுது, பொதுப்பட்டியல் இருக்கும்போது நாம போராட வேண்டியதாக இருக்குது. இப்போ மத்திய அரசு என்ன செய்யணும், பிஜேபி இதில் ஓர வஞ்சனை காட்டாம இந்த பணத்துக்கோ இல்லைன்னா நீங்கள் எடுத்துக்கிற பாலிசிக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது. அதை பேச்சுவார்த்தை நடத்தி அதை வந்து கொடுக்கணும், அதுதான் நல்லது.
புரியுது சார், புரியுது. அதிகாரம் இருக்கும்போது கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வராமல் இப்போ வந்து அதிகாரம் இல்லாத நேரத்தில் வந்து அவங்க வந்து அங்கே வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாடகம் போட்டுருக்காங்க.
வெறும் ஓட்டுக்காக போராடுறாங்க, அவ்வளோதான்.
சரி சார், நன்றி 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 சார்.
ஓட்டுக்காக போராடுறாங்க, அதுதான்.